ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டு சி போர்டு மட்டும்தான் ரெண்டு பாஸ் ஆயிடுச்சு. நான் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் ரெண்டு ஸ்ட்ராங்கு, மிஸ் ஆனால் ஏழு, ரெண்டே நம்பர் தான். பி போர்டில் நாலு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு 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 சிங்கிள் போர்டு அவ்வளோ ஸ்ட்ராங்கு, அதான் நான் கொடுத்தேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு நாளைக்கு காலையில் வீடியோவே கொடுக்குறேன். அதில் ஃபுல் வின்னிங் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். ஃபுல் வின்னிங் நம்பர் கண்டிப்பாக அதில் இருக்கும். Mr. Thozha our channel முப்பத்தி ஒன்று மூணு முப்பத்தொன்று இந்த மாதத்தோட கடைசி தேதி. நாளைக்கு ஃபுல் வின்னிங் எடுக்கிறோம். ஏகே அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஏ போர்டு ஜீரோ ஒன்று ரெண்டு, பி போர்டு ரெண்டு எட்டு ஒன்பது, சி போர்டு ஜீரோ எட்டு நாலு, ஆல் போர்டு ஜீரோ ரெண்டு, ஏபி பிசி ஏசி. தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஒன்பது பத்தொம்போது பதினாலு இருபது பத்து தொண்ணூறு.
நம்பர் கம்மியாகவே இருக்கட்டும், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ப்ளே பண்ண. ஏபிசி நூற்றி இருபது இருபத்தி நாலு எட்டு எண்பது எண்பத்தி நாலு எட்டு தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு எட்டு. பாக்ஸ் டி போர்டு எட்டு அஞ்சு ரெண்டு. டைமண்ட்ஸ் நம்பர் நாளைக்கு காலையில் வீடியோ கொடுக்குறேன், பாருங்கள்.